உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளும் அதனுடைய கிரக பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சிரமங்களை நீங்கள் கடந்து வந்திருந்த பட்சத்தில் இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் ஒரு புறம் பாக்கியத்தில் இருந்து அவர் பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி பத்தாம் வீட்டிற்கு வரார். இதில் சுக்கிர பகவான் உங்களுக்கு அதே வீட்டில் ஆட்சி பெறுகிறார். ஒன்பது பாக்கியத்தில் அவர் ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைவு. பத்தில் குரு நிற்கிறாங்களே, பதவி பறி போயிடுமோ அப்படின்ற குழப்பமெல்லாம் சிலருக்கு இருக்கும். தயவுசெய்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டாம். பயபக்தியோடு செயல்படுங்க. பதவி பறி போகுன்றது இருக்கிறது போய் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. அப்போது இதை விட பெட்டர் தென்னா ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்றது தான் இங்கே. அப்போது உங்களுடைய வேலையும் உங்களுடைய செயலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் ஒரு விஷயம் என்னென்னா, குரு குரு பகவான் வீட்டையே பார்க்குறார், அவர் அவரது வீட்டையே பார்க்குறார். ஆனால் இதில் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவ். பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் வேலையில் பெரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஒன்றும் இல்லை. ஏன்னா குரு அந்த இடத்துல பாசிட்டிவ், அது உங்களுக்கு ஹைலைட்டு. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அந்த இடத்துல இருந்து தான் அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போது நீங்கள் உங்களுடைய திறமையை கொண்டு ஃபேஸ் பண்ணிக்குவீங்க. பட் பதினாறாம் பதினேழாம் தேதியிலிருந்து சரியாக அந்த முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிற இடம் உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருப்பார். அவர் யார்? உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி அந்த இடத்துல நிற்கும் பொழுது அந்த நேரத்தில் தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, வேலையில் இருக்கிறவங்களும் சரி, தொழிலில் இருக்கிறவங்க விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. பட் குரு பார்வை இங்கே கோடி நன்மைகள் அளிக்குன்றது ஒரு புறம் உண்மை. அதே நேரத்தில் அந்த விரயங்கள் சிலருக்கு எப்படி இருக்குன்னா, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இப்போ வே தொழிலில் இருக்கிறவங்க இன்னும் ஒரு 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 இடத்துல எனக்கு ஒரு தொழிலை நான் செஞ்சிட்ருக்கிறேன்னா அதை இன்னும் இரு கிளைகளாக மாற்றி இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகலான்னு நினைப்பீங்க. அப்படி சில இடங்களில் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த விரயங்கள் கிடைக்கிறது தப்பில்லை, நல்ல விஷயம். பட் அதே நேரத்தில் இருக்கிற தொழில் ரீதியில் ஏதாவது ஒரு விதத்தில் சடன் அந்த விரயங்களை சந்திச்சிட வேண்டாம். அதை நீங்கள் பொருள் ஏற்று ஏற்றுமதியும் இறக்குமதியும் யாரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, யாருக்கிட்ட பணம் கொடுக்குறீங்க, அப்போது பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில் மட்டும் இந்த இடத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி கொடுக்கும் பொழுதும் சரி, வாங்கும் பொழுது பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும். கொடுக்கறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த இடத்துல இதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து நான்காம் இடம் பலம் பெறுது. அப்போ நான்காம் இடம் பலம் பெறும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல என்ன உங்களுக்கு கிரியேட் ஆகும்னா, ஒரு வீடு வாங்கவோ இல்லை பூமி வாங்கவோ முயற்சி எடுப்பீங்க. இதை விட அதிகபட்சம் உங்களுக்கு ப எதில் வாய்ப்பு இருக்குன்னா ஒரு வண்டி இல்லைன்னா கார் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த இடத்துல கிடைக்கும். கம்பல்சரி வாங்கிடுவீங்க. ஏற்கனவே புக் பண்ணி கூட உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். இதுலேயும் நான் ஒரு வியா வேலை செஞ்சிட்ருக்கேன், நான் ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன், இல்லைன்னா நான் ஒரு டிரைவராக நான் ஒரு வண்டி வாங்கி கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மினி டோர் வாங்குறதோ இல்லை மற்ற சில வாகனங்கள் வாங்கி ஏதாவது செயல்படுத்தலாம், இல்லை கனரக வாகனங்களையே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம் தான். இந்த நேரத்தில் சடனாக அந்த கமிட்மெண்ட்டுகள் நடக்கும். அப்போது நான்காம் இடத்துல இந்த இரு கிரக பார்வை விடுவதனால் இந்த இடத்திற்குரிய விஷயங்களுக்கு செலவு பண்ண போகிறீங்க. அப்போது வண்டி வாங்கவோ அதே நேரத்தில் வாகனங்கள் மட்டுமல்லாமல் பூமி வாங்கவோ இல்லை வீடு சார்ந்த அமைவுகளை அமைக்கவோ கம்பல்சரி இந்த வாய்ப்புகள் அமையும். பட் இதை தாண்டி வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுடைய தாய், உங்களுடைய அம்மாவினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் தேவை. அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. இல்லை அவர்களது ப்ராப்பர்ட்டியோ அவர்கள் சார்ந்த ரீதியிலே ஏதாவது ஒரு செலவினங்கள் உங்கள் வீடு தேடி வரும். அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து கமிட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இங்கே ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. இந்த நாலாம் பாவாதிபதி தான் பத்தாம் பாவத்தில் இருக்கார், ஏழாம் பாவாதிபதி தான் பத்தாம் பாவத்தில் இருக்கார். அப்போ மாதக்கோளாகப்பட்ட சூரியனும் அந்த இடத்துல தான் இருக்கார், பாக்யாதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ இது ஒரு சில நெகட்டிவ்கள் இருந்தாலும் இங்கே நிறைய பாசிட்டிவ் இருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி யாரு? உங்களுடைய பார்ட்னர்ஷிப். பார்ட்னர்ஷிப்பால ஒரு நல்ல ஒரு குரோத் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பார்ட்னர் சார்ந்து மட்டும் அல்லாமல் உங்களுடைய வேலை ஆட்கள், உங்களுடைய கிளைண்ட் ப்ளஸ் உங்களுடைய வேலை ஆட்கள், இவங்க எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். மனைவி வழியில கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் வழியில ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கேன், வேலை கட்டுப்படியாகல, தொழில் செய்யல நினைக்கிறவங்க அவங்க சார்ந்து ஏதோ ஒரு வாய்ப்புகள் உங்க வீட்டை கதவை தட்டி அதை நீங்க செயல்படுத்தி பெரிய லெவலில் சக்சஸ் அடையிறதுக்குண்டான வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். அப்போ அந்த இடம் உங்களுக்கு நல்ல ஹைலைட்டா இருக்கும். அப்போ நாலாம் இடத்திற்கு அதிபதி அம்மா.
அம்மா தாய் சார்ந்தோ இல்லை தாய் வழி சார்ந்த ரீதியிலையும் சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு சுபகாரியங்கள் கூட இந்த வழியில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாயிடும். ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். இதில் சுக்கிரன் ஒரு புறத்தில் உங்களுக்கு பாக்கியத்தில் இருந்து அவர் உங்களுக்கு நல்ல தந்தை வழி ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த ரீதியில் இருக்கிற சிக்கலை சரி செய்து அந்த சிக்கல் உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வழிகளை உருவாக்கிடுவார். அடுத்தது அவர் பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது சடனாக சிலருக்கு ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும், அதற்குரிய வழி பிறக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் கம்பல்சரி உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குங்க அப்படின்ற அளவுக்கு ஏதோ இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் நீங்கள் செய்கிறதுல கிளிக் ஆகிடும், அந்த வாய்ப்புகளும் பிறக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் ரொம்ப நாளாக சரிவுகளை சந்தித்தவங்களுக்கு சடனாக ஹை க்ரோத் கிடைச்சிடும். எதுலையோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது டக்குன்னு கை கொடுத்து மேலே தூக்கி விட்டுரும். நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு லோன் கிடைச்சிடும். ரொம்ப நாளாக தொழில் ரீதியில் இருந்த அந்த பிரச்சனைகள் என்னென்னா வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நியூட்ரல் ஆகிடும். இதெல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். இதில் விரையாதிபதி பத்தில் இருக்கு பாருங்க. அப்போ இதில் இன்னொரு விஷயம் நடக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அமைவுகள் உருவாகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் ரொம்ப நாள் எடுக்கிறவங்களுக்கு இந்த நேரம் டக்குன்னு கிளிக் ஆகிடும். எப்போ பதினேழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த வாய்ப்புகள், முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த ஸ்டேஜில் சடனாக நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த முப்பதாம் தேதிக்குள்ளே நூறு சதவீதம் வெளிநாடு முயற்சிகள் கிளிக் ஆகிடும். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சற்று கவனத்துடன் இருங்க. உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏதோ ஒரு காரணமே இல்லாத சில விஷயங்களில் டக்குன்னு வேலையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறதுக்குண்டான வாய்ப்பு ஒரு டென் பர்சன்ட் இருக்குது. பட் அப்படி சொல்லிட்டாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட இன்னும் பெட்டர் தென்னா உங்களுக்கு வேலை இருக்குது. அதற்குரிய வழிகள் இந்த இடத்துல பிறக்க போகுது. கவலைகள் வேண்டாம். தன்னம்பிக்கையோட எதற்கும் தயாராக இறங்கி செயல்பட்டீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகுவால பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக திருமண விஷயத்தில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க, டைவர்ஸே பண்ணிடலாமான்ற அளவுக்குலாம் சிலர் முடிவு எடுத்திருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்குண்டான வழிகள் பிறக்க போகுது. என்ன நடந்தது, என்ன நடக்கணுன்ற ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடுவீங்க. பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி அவர்கள் உங்களுக்கு கை கொடுக்கலையே, இத்தனை நாளாக என்னன்னு தெரியலையே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் கை கொடுத்துரும். அவங்களை சார்ந்த பிஸ்னஸ் வேலை சார்ந்த ரீதியும் அவங்களுக்கு அழகாக கமிட்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உடல் ரீதியில் ஜவ்வு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப் ஆக போகிறீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்குண்டான வழிகள் பிறக்க போகுது. மொத்தத்தில் உங்களுடைய உடன் பிறந்தவர்களினுடைய பிள்ளைகள் அவர்கள் குடும்பத்தை சார்ந்து சில பிரச்சனைகள் எப்படின்னா அதற்கு நீங்கள் பேச போய் அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும் பொழுதோ அதில் முன்னாடி நின்று பேசும் பொழுதோ சற்று கவனமோடு நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களால் அந்த பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு சுமூகமாக மாறி அவங்க வாழ்க்கையில் ஒரு நிரந்தர ஒரு நல்ல ஒரு நிலையை அடையிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாக்கிடும். அதனால் சில விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் கவனத்துடன் செயல்படுவது மிகச்சிறந்தது. இதில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டே பன்னெண்டாம் வீட்டில் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். அப்போ மூன்று எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைவது ஹைலைட். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ்ய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, திடீர் யோகம் இருக்குது. மூவ் பண்ணுங்க. ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு சடனாக கை கொடுக்க போகுது. ஜொலிக்க போறீங்கன்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். திசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்குது? இந்த குரு, சூரியன், சனி இவர்கள் எல்லாம் அவர்கள் ஒரு மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. பட் அதற்கு கீழே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியமாக வந்துடுச்சுன்னா டோட்டல் நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.